ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைப்பற்றிய பெருமளவு தங்கம் எவ்வளவு பெறுமதி தெரியுமா? பாடசாலை மாணவிக்கு தொந்தரவு கொடுத்த பிள்ளையான் சகா நீதிமன்றம் கொடுத்த தண்டனை. கையில் விலங்குடன் அழைத்து வரப்பட்ட வைத்தியர் archuna பிணையில் விடுதலை. கேக் துண்டிற்காக நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலையில் அடிதடி, சமாதானம் செய்த அதிரடி படையினர். மன்னார் யுவதியின் மரணம், நாடாளுமன்றில் பொங்கி எழுந்த தமிழ் எம்பி. ஜனாதிபதி தேர்தல் போர் அல்ல, எவரும் எனக்கு சவால் இல்லை, ranil அதிரடி அறிவிப்பு. அறகலைய ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு அமைவாக இளம் தலைவர் ஒருவரை நாம் நிறுத்தியுள்ளோம், mahinda பெருமிதம். மொட்டு கட்சிக்கான வெற்றி உறுதி, நாமல் சூளுரை. பாலியல் தொந்தரவு கொடுத்த பிள்ளையான் கட்சியின் முக்கியஸ்தருக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த காலங்களில் பல போலி முகநூலினூடாக பல்வேறு பெண்களின் வாழ்க்கையை சீரழித்தும் தனது தலைவருக்கு எதிராக உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலருக்கு போலி முகநூலூடாக தன்னுடைய முகநூல் ஊடகம் பலதரப்பட்டவர்களையும் முகம் சுளிக்கும் வகையில் பதிவுகளை மேற்கொண்ட நபர் இன்று சட்டத்தில் முன்னிறுத்தப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். குறித்த நபர் கைது செய்யப்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்றைய தினம் பாராளுமன்றில் பகிரங்கமாக கூறியிருந்த நிலையில் இன்று சட்டம் தன் கடமையை செய்துள்ளது. மன்னார் நீதிமன்றக்கு கைவிலங்குடன் அழைத்து வரப்பட்ட மருத்துவர் archuna பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி நுழைந்து முரண்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வைத்தியர் archuna கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை, பெண்கள் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்தமை, அரச சேவைக்கு இடையூறு விளைவித்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வைத்தியர் archuna கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவர் இன்று மன்னார் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் பணிபுரியும் இரு ஊழியர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேக் துண்டுக்காக இந்த இரண்டு ஊழியர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்ட நிலையில் ஒரு ஊழியர் மற்றைய ஊழியரை கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். இதையடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற பாதுகாப்பு பிரிவினர் ஆகியோர் இணைந்து இந்த இரு ஊழியர்களையும் சமரசம் செய்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கல்பிட்டி தோராயடி கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது 4 கிலோ 740 கிராம் தங்கம் அடங்கிய பொதியொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையில் கடற்கரைக்கருகில் தங்கம் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கண்ணாடிகளை படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடல் வழியினூடாக சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்கான கடற்படையின் வழக்கமான சோதனை நடவடிக்கைகளின் போதே இந்த தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடத்தல்காரர்கள் வேண்டுமென்றே தங்கப்பொதியை மூழ்கடித்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. மீட்கப்பட்டுள்ள தங்கம் மற்றும் படகு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்கவில் உள்ள சுங்க தடுப்பு அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜாவின் இறப்பிற்கு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில் மரியராஜ் சிந்துஜாவின் இறப்பு அநியாயமாக கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களை விசாரித்த பொழுது விசாரணை நடப்பதாக சொன்னார்கள். எங்களை பொறுத்தவரையில் இந்த விசாரணை ஆட்களை மாற்றம் செய்கின்ற விசாரணையாக இருக்கக்கூடாது. ஒரு நீதியான விசாரணையினூடாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். சிந்துஜா தங்கைக்கு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய பிரதான கோரிக்கையாகும். அதைவிட எங்களுடைய வைத்தியசாலைக்கு வரவிருக்கின்ற 9 வைத்தியர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்தப்படாவிடில் அந்த வைத்தியர்கள் எங்களுடைய வைத்தியசாலைக்கு வருவது கடினமாக இருக்கும் என தெரிவித்தார். என்னை பொறுத்தவரையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒரு போர் அல்ல. அத்துடன் நான் யாரிடமும் சண்டையிட வரவில்லை என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை இன்று ஊடக பிரதானிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மையை சொல்லி நாட்டை காப்பாற்ற தயாரா, இல்லையென்றால் பொய்யை கூறி நாட்டை குழப்ப தயாரா என்பதை சிந்திக்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் எனக்கு வாக்களியுங்கள், இதை முன்னெடுத்துச் செல்வேன். அத்துடன் நான் மற்றவர்களைப் போல வாக்குறுதிகளை அளிப்பதில்லை, அதனை செய்து காட்டியிருக்கிறேன். ஏனையோர் வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள், அத்துடன் மற்ற வேட்பாளர்கள் எனக்கு சவாலாக இல்லை. நாட்டின் எதிர்காலத்திற்காக வருகிறேன், ஆனால் ஏனைய வேட்பாளர்கள் தமது எதிர்காலத்திற்காக வருகின்றார்கள். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அரகலய ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கைகளுக்கு அமைவாக இளம் தலைவர் ஒருவரை நாம் நிறுத்தியுள்ளோம் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். வெல்லப் போகின்றோம் எனும் போது சந்தோஷம் தானே என்று கூறியுள்ள அவர், மொட்டு கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் தற்போது இளம் தலைவரோடு இணைந்து கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இளம் தலைமுறையினருக்கு இளம் தலைவருடன் இணைந்து செயலாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நிச்சயம் வெற்றி பெறும் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ சூளுரைத்துள்ளார். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டார். இந்நிலையில் என்னுடைய வெற்றி கட்சியின் வெற்றியாகும், கட்சியின் வெற்றி நாட்டின் வெற்றியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் என்னுடைய கட்சி வெற்றி பெறும், கட்சியின் வெற்றி நாட்டின் வெற்றியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைப்பற்றிய பெருமளவு தங்கம் எவ்வளவு பெறுமதி தெரியுமா? பாடசாலை மாணவிக்கு தொந்தரவு கொடுத்த பிள்ளையான் சகா நீதிமன்றம் கொடுத்த தண்டனை. கையில் விலங்குடன் அழைத்து வரப்பட்ட வைத்தியர் archuna பிணையில் விடுதலை. கேக் துண்டிற்காக நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலையில் அடிதடி, சமாதானம் செய்த அதிரடி படையினர். மன்னார் யுவதியின் மரணம், நாடாளுமன்றில் பொங்கி எழுந்த தமிழ் எம்பி. ஜனாதிபதி தேர்தல் போர் அல்ல, எவரும் எனக்கு சவால் இல்லை, ranil அதிரடி அறிவிப்பு. அறகலைய ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு அமைவாக இளம் தலைவர் ஒருவரை நாம் நிறுத்தியுள்ளோம், mahinda பெருமிதம். மொட்டு கட்சிக்கான வெற்றி உறுதி, நாமல் சூளுரை.